வணக்கம். இரவு நேரங்களில் செல்போன் பயன்படுத்துபவர்களா நீங்கள்? உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இரவு நேரத்தில் செல்போனை நீண்ட நேரம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் இரவு விளக்கை கண்டிப்பாக எரியவிட வேண்டும். இரவு விளக்கை அணைத்துவிட்டு செல்போன் பயன்படுத்தினால் கண்களில் புற்றுநோய் வரும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். சமீபத்தில் மலேசியாவைச் சேர்ந்த ஒருவருக்கு கண்ணில் புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. நாம் கவனமுடன் இருப்போம், வருமுன் காப்போம். இதனையும் தாண்டி செல்போனை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுமாயின் ஒளி கதிர்வீச்சின், அதாவது பிரைட்னஸ் அளவை குறைத்து பயன்படுத்துமாறும் மற்றும் உங்கள் அறையினுள் மின் விளக்கினை ஒளிரவிட்டு பயன்படுத்துமாறும் மருத்துவர்கள் பரிந்துரை செய்கின்றனர். அன்பர்களே, எமது கண் எமக்கு எவ்வளவு முக்கியம் என்பது அனைவருக்கும் தெரியும். முடிந்தவரை இரவு வேளைகளில் செல்போன் பயன்படுத்துவதை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.